ஹலோ வீவர்ஸ், இந்த ஒரு தூண் மட்டும் இடிந்து விழுந்து விட்டால் உலகமே அழிந்து விடுங்க. அப்படி அது என்ன தூணுங்க, எங்கே இருக்கு, ஏன் அந்த தூண் விழுந்தா உலகம் அழியும் அப்படின்னு சொல்றீங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். சிவபெருமான் உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வமாக இருந்தா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கலியுகம் அழியக்கூடிய நேரம் வந்துவிட்டது. இந்த தூண் விழும்போது நாம வசிக்கக்கூடிய இந்த உலகமே அழிந்து விடுமாங்க. அதாவது பார்த்த உடனேயே பயம் கொள்ள தோன்றக்கூடிய விஷயமாக இது அமைஞ்சிருக்கு. என்ன உலகம் அழிய போகிறதா என்று எள்ளி நகையாடுபவர்களும் இருக்கலாங்க. அட போப்பா, இப்படிதான் மாய நாகரிகம் சொன்ன டிசம்பர் இருபத்தி ஒன்று உலகம் அழிஞ்சிடும்னு வெளிவந்த கதையெல்லாம் கேட்டு ரொம்பவே அலுத்து போச்சு அப்படின்னு இன்னும் ஒரு சிலர்லாம் நினைப்பீங்க. ஆனா உங்களுக்கு ஒன்று நினைவு இருக்கட்டுங்க. அதாவது மாயன்களை காட்டிலும் மிகுந்த அறிவு கொண்டவர்கள் நம்முடைய முன்னோர்கள் என்பதுதான் அந்த ஒரு விஷயங்க. அதாவது நம்முடைய முன்னோர்கள் சொன்ன பல விஷயங்கள் நடந்து கொண்டே தாங்க இருக்கு. முன்னோர்கள் வெறும் வாயால சொன்னால் நம்ப மாட்டோம் என்றுதான் அதனுடன் இறை நம்பிக்கையையும் இணைத்து கூறி வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாகவே இந்து மதத்தின் சில உண்மைகளும் அமானுஷ்யங்களும் இன்றுமே கூட அறிவியல் ரீதியாக பதில் தெரியாத புதிராகவே தான் இருந்து கொண்டு இருக்கிறது. அப்படி ஒரு இடம்தான் இதுங்க. இங்குள்ள ஒரு தூண் விழுந்தால் உலகமே அழிந்துவிடும் என்பதுதான் நமக்கு அதிர்ச்சியை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாகவே அமைய போகுதுங்க. ஆமாங்க, இந்த ஒரு தூண் இடிந்து விழுந்தால் இந்த உலகம் அழியும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மகாராஷ்டிரா மாநிலத்தில் காணப்படுகின்ற ஒரு சிறப்பு வாய்ந்த கோவில் தான் ஹரிஸ் சந்திரகட் கோவில். தானே மாவட்டத்தில் அமைந்து உள்ள கிரேஸ்வர் எனும் கிராமத்துல அமைந்து உள்ளது தான் இந்த ஒரு அற்புதமான கோவிலுங்க. இந்த கோவில் மிகவுமே பார்த்தீங்கன்னா பழமை வாய்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆறாம் நூற்றாண்டுல கலாசூரி பேரரசால் கட்டப்பட்டதாக நம்பப்படுதுங்க. இதற்கு தகுந்த ஆதாரங்களும் உள்ளதாகவே தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. ஹரிஸ் சந்திரேஸ்வரர் கோவிலுக்கு அருகில் கேதாரேஸ்வரர் என்ற ஆச்சரிய குகையினை நாம பார்க்கலாங்க. இந்த குகைக்குள்ளதான் பல மர்மமான விஷயங்களானது இருப்பதாக சொல்றாங்க. அதாவது இந்த குகைக்குள்ள சென்றால் பல மர்ம முடிச்சுக்கள் அவிழும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. குகைக்கு உள்ளே சென்று வரும்போது தான் பல முக்கியமான திடுக்கிடும் த சம்பவங்களானது நமக்கு தெரிய வரக்கூடுங்க. அதாவது குகைக்கு உள்ளே சென்றால் அங்கு நீரினால் சூழப்பட்ட ஒரு சிவலிங்கம் இருப்பதை நம்ம பார்க்கலாங்க. இந்த சிவலிங்கம் தான் ஐந்தடி உயரம் கொண்டதாக இருக்கக்கூடுங்க. இதன் அருகில் சென்று வழிபடுவது என்பதே கொஞ்சம் ஆபத்தான விஷயமாகத்தான் இருக்கக்கூடுங்க.
இந்த சிவலிங்கத்தை சுற்றி காணப்படுகின்ற நீரானது மிகவும் குளிர்ச்சியாக இருக்குமாங்க. சாதாரண சூழ்நிலையில இதை கடந்து லிங்கத்தை அடைவதே சற்று கடினமானதாகத்தான் இருக்கக்கூடும். அப்படி இருக்க குளிர்காலங்கள்ல செல்வது என்பது மிகவும் சிரமமானது. மேலும் மழைக்காலங்கள்ல இக்குகையை சென்றடைவது கணிப்புக்கு மீறிய விஷயமாகவே அமையக்கூடுங்க. இந்த சிவலிங்கத்தை சுற்றி நான்கு தூண்கள் அமைய பெற்று இருப்பதாக சொல்றாங்க. இவைதான் உலகம் அழிய போவதை கணிப்பதாகவும் சொல்லப்பட்டு வருதுங்க. இந்த நான்கு தூண்களுமே சத்திய யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம் ஆகிய நான்கு யுகங்களை தெளிவுபடுத்துவதாகத்தான் இந்த தூண்களானது அமைஞ்சிருக்குங்க. இந்த நான்கு யுகங்கள் தான் உள்ளது அப்படிங்கிறது புராணம் கூறப்படுகின்ற ஒரு விஷயமாகவும் அமைஞ்சிருக்குங்க. ஸோ ஒவ்வொரு யுகமும் முடிவடையும் சந்தர்ப்பத்தில் ஒவ்வொரு தூணாக தானாகவே பார்த்தீங்கன்னா இடிந்து விழுமாங்க. தூண்கள் இடிவது என்பது ஒரு யுகம் முடிந்து விட்டதை குறிப்பதாகும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு யுகம் அப்படின்னா நம்மளால அளவிட முடியாத வருடங்களாகும் அப்படின்னு சொல்றாங்க. பலர் தங்களுடைய கருத்துப்படி பல்வேறு வருட கணக்கையும் கூறுகிறார்கள். ஆனால் இதுவரை மூன்று யுகங்கள் முடிந்து விட்டதாகவும் நடப்பது நான்காவது யுகம் என்றும் சொல்லப்பட்டு வருதுங்க. அதன்படியே தற்போதைய மூன்று தூண்கள் இடிந்துவிட்ட நிலையில கலியுகத்துடைய முடிவுல நான்காவது தூணும் இடிந்து உலகம் அழிந்துவிடும் அப்படின்னு நம்பப்பட்டு வருதுங்க. உலகம் அழிந்தாலும் அந்த அழிவுல இருந்து மனித ஜென்மத்தை காப்பாற்றவும் வழி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உலகம் அழிவில் இருந்து மனித இனத்தை காப்பாற்றவும் சில பரிகாரங்கள் செய்யவும் சில இடங்களை குறிப்பிடப்பட்டு உள்ளனர். அவைதான் பார்த்தீங்கன்னா சப்த தீர்த்த புஷ்கரணி, கேதேஸ்வரர் குகை, கொங்கன்கடா, தரமட்டி சிகரம், ஹரிசன் ரகட் உள்ளிட்ட பல இடங்களானது பரிகாரம் செய்வதற்கு ஏற்ற இடங்களாக அமைஞ்சிருக்குங்க. இவற்றை நீங்க நம்பவில்லை என்றாலுமே ஒரு சாகச பயணத்துக்கு ஏற்ற இடமாக அமையும் அப்படிங்கிறதும் ஒரு நிதர்சனமான உண்மைங்க. இந்த இடங்களுக்கு ஒரு டூர் போயிட்டு வாங்க. மேலும் இந்த இடத்திற்கு நீங்க ஆல்ரெடி போயிட்டு வந்த அனுபவம் இருந்தா அதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. இது போன்ற தூண்கள் இருப்பதும் இது போன்று சொல்லக்கூடிய விஷயங்களையும், அதாவது இந்த தூண் விழுந்தா இந்த உலகம் அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் இதற்கு முன்பாகவே உங்களுக்கு தெரிந்து இருந்தா அதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம பாத்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் கேதேஸ்வரர் குகைகள், ராஜாஜி கும்பா குகைகள், கிரேஸ்வரர், கல்சுபாய், ஹரிச்சந்திரகாட் உயிரியல் காடு, காலு ஆறு முதலிய பல்வேறு இடங்களானது இருக்குங்க. மிகவுமே பழமையான இந்த குகைகளானது ஹரிஸ் சந்திரகட் பகுதியில் காணப்படுகின்ற அரிய வகை குகைகள் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மலைப்பகுதியில் ஒரு மணி நேரம் நடந்து செல்லும் போது இந்த குகைகளை நம்ம பார்க்கலாங்க. இதுவுமே அதன் அருகில் இருக்கக்கூடிய குகைகளின் தொகுப்பாகவே அமைஞ்சிருக்குங்க. இதன் அருகிலேயே பிள்ளையார் கோவிலும் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. இதன் அருகிலேயே சவர்ணே என்னும் இடத்தின் அருகே அழகிய நீர்வீழ்ச்சி ஒன்றும் அமைஞ்சிருக்கு. பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த இடத்தை ஒரு மணி நேரத்துக்கு குறைவான நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அடையலாங்க.
இப்படி இந்த இடத்தை சுற்றி பல்வேறு விதமான சுற்றுலா தலங்களும் அமைஞ்சிருக்குங்க. ஸோ உங்களுக்கு போக வாய்ப்பு கிடைச்சா இந்த ஒரு அதிசயத்தை பார்த்துட்டு வாங்க. மேலும் இந்த ஒரு குகைக்குள்ள இருக்கக்கூடிய இந்த தூண் குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன? நீங்க இதை எப்படி பார்க்குறீங்க? உண்மையாலுமே இந்த நான்கு யுகங்களை குறிக்கக்கூடிய வகையில தான் அந்த நான்கு தூண்கள் இருந்ததா? உண்மையாலுமே ஒவ்வொரு யுகமானது முடியும் போது அந்த தூண்கள் இடிந்து கொண்டே இருக்கிறதா? மேலும் தற்போது நம்ம கலியுகத்தில் இருக்கோமா? இந்த ஒரு தூணும் விழுந்தா இந்த உலகம் அழிஞ்சிடுமா? அப்படிங்கிற எல்லா விஷயமுமே பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியலங்க. ஆனால் இருந்தாலுமே இது போன்ற விஷயங்களை நம்ம கேள்விப்பட்டு கொண்டு இருக்கிறோம். இது குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. பொதுவாகவே சிவபெருமான நம்ம லிங்க வடிவில தான் வழிபாடு செய்து கொண்டு இருக்கிறோம். இதற்கு ஒரு காரணமானது சொல்லப்படுதுங்க. அதாவது பிரம்மா மற்றும் விஷ்ணுவிற்கு இடையே யார் பெரியவர் என்ற சண்டை வந்தது. அந்த சண்டைக்கு முற்றுப்புள்ளி வைத்தது சிவபெருமான் தான். இந்த லிங்க வடிவில் இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்த கதையும் பார்த்தீங்கன்னா இதுதாங்க. அதாவது பிரம்மா படைக்கும் கடவுள் என்றால் விஷ்ணு காக்கும் கடவுளாவார். இவர்கள் இருவருமே சேர்ந்து வேலை பார்த்து வந்தபோது அண்ணன் இந்த உலகமானது சூப்பரா இருந்துச்சு. இருப்பினுமே பிரம்மனுக்கும் விஷ்ணுவிற்கும் ஒரு முறை சண்டை வந்தது. அப்போ பிரம்மா நான் காக்கும் கடவுள், நான் உன்னை விட மிக பெரியவன் என விஷ்ணு கூறினார். இதை கேட்டு கோபமடைந்த பிரம்மன், நான் மட்டும் எதையும் படைக்கவில்லை என்றால் உமக்கு வேலையே இருந்து இருக்காது அப்படின்னு சொல்லிட்டாரு. என்னை நான் என்னை தான் பலரும் வணங்குகின்றனர் என விஷ்ணு கோபமாக கூறினார். இந்த சண்டை மிக பெரியதாக வளர்ந்து கொண்டே போனது. இதனால மற்ற கடவுள்கள் சிவபெருமானிடம் சென்றனர். தான் இதனை கவனித்துக் கொள்வதாகவும் அவர்களை அமைதியுடன் செல்லுமாறும் சிவபெருமான் கேட்டுக்கொண்டார். விஷ்ணுவும் பிரம்மனும் ஒருவரை ஒருவர் கோபமுடன் பார்த்து கொண்டு இருந்ததால அவர்களுக்கு இடையே ஒரு பெரிய தூண் ஒன்று உருவானது. இந்த தூண் மிக பெரியதாக இருந்ததால் அது எங்கே தொடங்குகிறது, எங்கே முடிவடைகிறது என்பதை விஷ்ணுவாலையும் பிரம்மனாலையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. எனவேதான் சண்டையை மறந்த அந்த இருவருமே பார்த்தீங்கன்னா இதுல ஏ அதாவது அடியை எப்படி காண்பது, இதனுடைய முடிவானது எங்கே இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வமானது ஏற்பட்டது. அதாவது விஷ்ணு தலையை அசைத்தார். இந்த தூணானது எவ்வளவு பெரியது என்பதை பார்க்கலாம், நான் மேலே செல்கிறேன் அப்படின்னு பிரம்மா சொல்லிட்டாரு. அதனை ஒப்புக்கொள்ளக்கூடிய விதமாக தலையை அசைத்தார் விஷ்ணு. நான் கீழே செல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அன்ன உருவத்தை எடுத்த பிரம்மன் மேலே பறந்தார். பன்றி உருவத்தை எடுத்த விஷ்ணு கீழ் நோக்கி சென்றார். மேலே மேலே பிரம்மன் சென்ற போதிலுமே கூட தூணின் ஆரம்பமானது கண்ணுக்கு தெரியல. அப்போதுதான் தாளம்பூவை அழைத்து நீ பொய் சொல்லுமாறு கூறி, நான் இந்த அதாவது அந்த தூணுடைய உயரத்தை நான் பார்த்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாளம்பூவை பொய் சொல்ல பிரம்மன் வச்சிடறாரு. அதே போல் அந்த தாளம்பூவும் பொய் சொல்லிடுறது. பிறகு ஆனால் வந்து விஷ்ணு பகவானால் பார்த்தீங்கன்னா எவ்வளவு தான் கீழே போனாலுமே அந்த லிங்கத்துடைய முடிவை பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த தூணுடைய முடிவை பார்த்தீங்கன்னா அவரால் பார்க்க முடியல. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் கிட்ட வந்து என்னால் முடியல அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. ஆனால் பிரம்மன் பார்த்தீங்கன்னா நான் உங்களுடைய அடியை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. பிறகு தாளம்பூவும் ஆமாம் அப்படின்னு சொல்லிடுறது. ஸோ பொய் சொன்னது சிவபெருமானுக்கு தெரிஞ்ச உடனேயே பார்த்தீங்கன்னா தாளம்பூ இனிமே வந்து உன்னை வந்து எந்த பூஜைக்கும் உபயோகப்படுத்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே போல் பிரம்மனையும் பார்த்தீங்கன்னா நீ பொய் சொல்லிட்ட அப்படிங்கிறத சொல்லிடுறாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா விஷ்ணு தான் வந்து உண்மை சொல்லியிருக்காரு. இப்படி தோன்றின அந்த ஒரு தூண் தான் பார்த்தீங்கன்னா லிங்கமாக நமக்கு காட்சியளிக்கிறது. ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் நமக்கு லிங்க வடிவில் காட்சி தந்து இன்றளவுக்குமே பல கோவில்களில் நம்ம லிங்க வடிவில் அவரை நம்ம வழிபாடு செய்து கொண்டு இருக்கிறோம். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.